எங்ககிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் முக்காவாசி பேஷண்ட்ஸ் நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இல்ல ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இங்க வர்றாங்க. சொல்றேன், பிசியோதெரபி மருத்துவம் அப்படிங்கிறது மருந்தில்லா மருத்துவம். மருந்து மாத்திரைகள் இல்லாம தான் நாங்க பேஷண்ட்டை சரி பண்ணுவோம். என்னன்னா அந்த இடது கையை நடக்கும்போது தூக்கி வச்சுட்டே நடப்பாங்க. அது வந்து ஒரு லேசான ஒரு parkinson சிம்டம் மாதிரியான ஒரு ப்ராப்ளம் அவருக்கு. ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷன் என்ன அப்படின்னா, நெக் பெயின், பேக் பெயின், வலது காலில் இடுப்புல இருந்து வலி பரவுறது, தொடையில காஃப் மசில்ல மதமதப்பு இருக்கிறது, இடது கையில வலி பரவுறது, ரொம்ப மைல்டா parkinson சிம்டம் மாதிரியான ஒரு மைல்டான ஒரு ஸ்பீச் டிஃபரன்ஸ், ஸ்பீச் மாதிரி கொஞ்சம் வந்து வாக்கிங்ல எல்லாம் வந்து லேஸ் லேசா ஒரு ஸ்பீடு வாக்கிங் அது மாதிரி இருக்கு. இவர் ரொம்ப வருஷமா இதுக்காக நிறைய ஹாஸ்பிட்டல்ல பாத்திருக்காரு. பேஷண்டோட பேரு அமுல்ராஜ், வயசு 62, தாராபுரம்ல இருந்து இங்க வந்தாரு. என்கிட்ட முதல்லயே போன்ல பேசிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் பத்தி கேள்விப்பட்டு தான் இங்க வந்தாரு. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்ப சொல்லியிருந்தேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே சார் உங்களை சரி பண்ண முடியும் வாங்கன்னு கூப்பிட்டிருந்தேன். வந்து இங்க கரெக்டா 10 நாள் தங்கியிருந்தாரு. இந்த 10 நாள்ல அவருக்கு நெக் பெயினை ஃபுல்லா சரி பண்ணோம். அந்த இடது கையில வலி பரவுனதை சரி பண்ணோம். அதோட சேர்த்து அவர் என்னன்னா அந்த இடது கையை நடக்கும்போது தூக்கி வச்சுட்டே நடப்பாரு. அது வந்து ஒரு லேசான ஒரு parkinson சிம்டம் மாதிரியான ஒரு ப்ராப்ளம் அவருக்கு. அதையும் முடிஞ்ச அளவு நல்லாவே சரி பண்ணோம். அவரோட இடுப்பு வலி, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது, அது எல்லாமே நல்லாவே 10 நாள்ல ஓரளவு நல்லாவே சரி பண்ணோம். அவங்க ஃபேமிலியில நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட அவருக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கு, parkinson சிம்டம் இருக்கு நாங்க பேசவே கிடையாது. அதை சொல்லாமே தான் அவர் நாங்க சரி பண்ண ட்ரை பண்ணோம். நல்லா சரியானாரு. 100% கூட சொல்ல முடியாது, ஒரு 90% நல்லா சரியானாரு. இப்பயும் எங்ககிட்ட ஃபாலோ அப்ல தான் இருக்காரு, நல்லா இருக்காரு. எக்ஸசைஸ் செய்ய சொல்லியிருக்கோம். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த 10 டேஸ்ல அவங்களுக்கு நாங்க எந்த மெடிசன்ஸுமே கொடுக்கல. நல்லா கேட்டுக்கோங்க, எங்ககிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் முக்காவாசி பேஷண்ட்ஸ் நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இல்ல ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இங்க வர்றாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அதுக்கு மேலேயும் நாங்க மருந்து மாத்திரைகள் கொடுத்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்த விரும்பல. பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து மருந்தில்லா மருத்துவம் தான். இது நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த வீடியோல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன். பிசியோதெரபி மருத்துவம் அப்படிங்கிறது மருந்தில்லா மருத்துவம். மருந்து மாத்திரைகள் இல்லாம தான் நாங்க பேஷண்ட்டை சரி பண்ணுவோம். பிசியோதெரபியில ப்ரீ ஆபரேட்டிவ் பிசியோதெரபி இருக்கு, போஸ்ட் ஆபரேட்டிவ் பிசியோதெரபி இருக்கு. அதாவது அறுவை சிகிச்சைக்கு முன், அறுவை சிகிச்சைக்கு பின். பட் நாங்க நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல மெயினா ஆபரேஷனை தவிர்க்கிறதுக்கான பிசியோதெரபி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில பேஷண்ட் போஸ்ட் ஆபரேட்டிவா வருவாங்க, வந்து இங்க வந்து தங்கி இருப்பாங்க. ஏதாவது சர்விக்கல்ல இல்ல லம்பார்ல ஆபரேஷன் பண்ணி அவங்களுக்கு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும்போதோ, இல்ல முழங்கால் மூட்டு மாத்திரை ஆபரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் முழங்கால மூட்டு மாத்திரத்தை ஃபுல்லா சரி பண்றத அதுக்காக இவங்க தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். பட் இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்ட் அவருக்கு மருந்து மாத்திரைகள் இல்லாம அவரோட parkinson சிம்டம்ஸையும் அவருக்கு உண்டான கழுத்து வலி, இடுப்பு வலி, பிளஸ் வலி பரவுன இடங்கள்ல மத மதப்பு எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா தாராளமா உங்க ரிப்போர்ட்டை இந்த மேல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அந்த ரிப்போர்ட்டை நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட போன்ல பேசுறோம். என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கடுத்து நீங்க வந்து அட்மிஷன் ஆகி பாக்குற மாதிரி பார்த்துக்குவோம். முடிந்த அளவு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறத குறைச்சிக்குவோம். எந்த ஒரு மருத்துவரும், நான் சொல்றேன் அலோபதி மருத்துவரா இருக்கட்டும், சித்த மருத்துவரா இருக்கட்டும், யாருமே உங்களுக்கு நமக்கு நிறைய மாத்திரைகள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுக்கறது கிடையாது. நம்ம என்னென்ன வலி சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி மாத்திரைகள் கொடுக்குறாங்க. நம்ம வலி நம்ம சொல்லலைன்னா அவங்க மாத்திரை கொடுக்க போறது கிடையாது. சோ நம்மளோட வலியை மருந்து மாத்திரை இல்லாமையே பிசியோதெரபியில நீங்க சரி பண்ணிக்கிங்க. உங்களோட அன்றாட வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாத்தணும்னாலே நல்லா சரியாயிடுவீங்க. இங்க வர்ற எல்லா பேஷண்ட்டுமே இதுக்கப்புறம் நீங்க மாத்திரையே சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம். அதுக்கான எல்லா கண்டிஷனுக்கும் சொல்லல. இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்ஸையோ இல்லைன்னா வந்து ஹார்ட் பேஷண்ட்டையோ நான் வந்து மருந்து இல்லாம சரி பண்றேன் நான் சொல்லவே இல்லை. நான் சொல்றது வலி இருக்கிற பேஷண்ட், ஸ்பைன் ப்ராப்ளம், இந்த மாதிரி பேஷண்ட் தான் சொல்றேன் நான். இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா கால் பண்ணுங்க. Thank you.
உங்க பேர் என்ன சார்?
என் பேர் அமல்ராஜ்.
என்ன வயசாகுது சார் உங்களுக்கு?
62, தாராபுரம்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? தாராபுரம். ஓகேங்க சார்.
தாராபுரம்.
உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை இருந்துச்சு வரும்பொழுது?
இடுப்பு வலி, உடம்பு இடுப்பு வலி, கால் வலி இருந்துச்சு. நடக்கும்போது கால் வலி இருந்துச்சு. இந்த கழுத்து வலி இருந்துச்சு.
ஓகே
இந்த கை கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு.
ஓகே,
இவ்வளோதான் ப்ராப்ளமாக இருந்துச்சு.
சரிங்க சார். இப்போ 10 நாள் ஆயிடுச்சு நீங்க வந்து. நீங்க உங்களுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா?
எல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
சரிங்க சார். இப்போ எப்படி இருக்கு கழுத்து வலி? இப்போ எப்படி இருக்கு?
இப்போ கழுத்து வலி நல்லா இருக்குது.
ஓகேங்க சார்.
கழுத்து வலி நல்லா திருப்பலாம்.
கையில இப்போ எப்படி இருக்கு?
கை கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. கை நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இப்போ கழுத்தை முன்னாடி திருப்பும் பொழுது வலி இருந்தது, இப்ப திருப்பும் பொழுது வலி இருக்கா?
இப்போ வலி இல்லை.
வலி இல்ல. சரிங்க சார். குறுக்கு வலி இப்ப இருக்கா? பேக் பெயின் இப்ப இருக்கா?
பேக் பெயின் கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க.
கம்மியாயிடுச்சு. சரிங்க சார். இப்ப எல்லாமே ஓரளவு பரவாயில்லையா? இப்ப நல்லா இருக்கீங்களா?
இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
சரிங்க சார். ஓகேங்க சார். உங்களோட மெயினான கம்ப்ளைண்ட் கழுத்து வலி.
கழுத்து வலி
இப்ப அது கழுத்து வலி பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
சரிங்க சார். இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களா?
மருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. மருந்து மாத்திரை ஃபிசியோதெரபி கொடுத்தாங்க.
பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க. ஃபுல்லா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
மருந்து மாத்திரை.
சரிங்க சார். ஓகேங்க sir.
Thanks to Sun physiotherapy.